பங்களாதேஷை வந்துட்டு அலறல் பண்ணியிருக்காங்க ரெண்டே ரெண்டு பேருங்க. அதாவது cricket உலகில் இப்படி ஒரு ஆட்டத்தை வந்துட்டு எவனுமே வெளிப்படுத்தியிருக்க மாட்டான் என்று தான் சொல்லணும். அந்த அளவுக்கு ஒரு பட்டாசு ஆலயம் வெடிச்சா எந்த அளவுக்கு சேதாரம் ஏற்படுமோ அப்படி ஒரு சேதத்தை பங்களாதேஷ் அணிக்கு ஏற்படுத்தியது மட்டுமல்லாமல் cricket உலக ஃபேன்ஸை வந்துட்டு இந்த மேட்ச் மூலம் இவங்க பக்கம் திருப்பியிருக்காங்க என்று சொல்லாங்க. இது மட்டும் லைவ் மேட்சாக இருந்தால் ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரியாக இருக்கும். இந்த மேட்சை பற்றி ஒரு வருஷம் பேசியிருப்பாங்கன்னு வைங்களேன். அப்படி ஒரு இன்னிங்ஸை தான் டூபே அண்ட் rinku singh வெளிப்படுத்தியிருக்காங்க. ஓகே, இந்தியாவோட நெக்ஸ்ட் சீரிஸ் வந்துட்டு பங்களாதேசத்தோட தான் 3 T20 போட்டிகள் அண்ட் 2 டெஸ்ட் நடைபெற உள்ளது. இதற்கு முன்னோட்டமாக பயிற்சி ஆட்டம் நடந்துகிட்டு இருக்கு. ஆல்ரெடி உங்களுக்கு தெரியுங்க. ஏன்னா இளம் பிளேயர்கள் அதிகம் இருப்பதால் பயிற்சி ஆட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. சேம் டைம் 2026 T20 world cup நடைபெற உள்ளது. அடுத்தடுத்து மிகப்பெரிய தொடர் இருக்குன்னு வைங்களேன். ஓகே, இந்த நிலையில தான் எப்படா சாத்தியம்? உண்மையிலேங்க 20 ஓவர் போட்டியில் இருவர் வந்துட்டு இரட்டை சதம் வந்துட்டு விளாசியிருக்காங்க. நம்ப முடியாது. ஆனால் நம்ப முடியாத ஒரு பிளாக் மேஜிக்கை பண்ணியிருக்காங்க என்றே சொல்லாங்க டூபே அண்ட் rinku singh என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே, இந்தியா பங்களாதேஷ் மோதிய வார்ம் அப் மேட்ச்ல வந்துட்டு இந்தியா முதல் பேட் பண்ணாங்க. செம்ம பொட்டி கிரவுண்ட், ஓகேவா, சின்ன கிரவுண்ட் என்பதால் வேற லெவல்ல இந்தியா அட்டாக் பண்ணுவாங்கன்னு தான் நினைச்சோம். ஆனால் ஆரம்பத்திலேயே mustafizur ஓவரில் ஜெய்ஸ்வால் அண்டு சேம் டைம் பார்த்தீங்கன்னா ருதுராஜ் கெய்க்வாட் தொடக்க வீரராக இவங்க இறங்கினாங்க. டக்ரன்ல ரெண்டு பேருமே அவுட்டு. ஆரம்பமே மிகப்பெரிய அதிர்ச்சி கொடுத்தாங்க என்று சொல்லாங்க இந்திய ஃபேன்ஸ் அனைவருக்கும். ஓகே, பின்னர் வந்துட்டு டூபே ஒன் டவுன்ல இறங்கினாரு அண்ட் ஃபோர்த் ஆர்டர்ல வந்துட்டு rinku singh இறங்கினாரு. ஏன்னா rinku singh வந்துட்டு இதுவரை அவருக்கு சரியான வாய்ப்பே கிடைச்சதில்ல. அதனால தான் அவரை பேட்டிங் ஆர்டர்ல 4வது பிளேஸ்ல இறக்கி விட்டாங்க. டூபேவையும் சிஎஸ்கே ஃபார்முலா மாதிரி கொஞ்சம் ஃப்ரண்ட்லேயே ஒன் டவுன்ல இறக்கி விட்டாங்கன்னு வைங்களேன். இந்த மூதான் முட்டி தூக்குச்சு என்றே சொல்லாங்க. cricket உலகில் இச்சாதனையை வந்துட்டு இனிமே எவராலும் தொட முடியாது என்றே சொல்லலாம். ஓகே, அதாவது டூபே வந்த முதல் பந்துல இருந்து ஒரு பால் கூட வேஸ்ட் பண்ணாம ஏறத்தாழ 21 சிக்ஸர் மனுஷன் கச்சமுச்சான்னு பங்களாதேஷ் பவுலர்ஸை கலாச்சி போட்டாரு. இவரோட ஷாகிப் அல் ஹசன் ஒரே ஓவர்ல வந்துட்டு 6 சிக்ஸர் வீசியிருக்காருங்க. அண்ட் rinku singh வந்துட்டு முஸ்தபிசூரோட 6 பந்துல வந்துட்டு 6 சிக்ஸர் வீசியிருக்காரு. சும்மா சிக்ஸரை வந்துட்டு சிங்கிள் டீம் மாதிரி சதற விட்டாங்க என்றே சொல்லலாம். சீட்டா வேகத்துல வந்துட்டு வேட்டையாடினாங்க என்றே சொல்லாங்க பங்களாதேஷ் பவுலர்ஸை. டூபே 21 பந்துல சிக்ஸர் அடிச்சிருக்காருன்னா நீங்க நினைச்சு பாருங்க, 126 ரன் சிக்ஸர் மூலமே கன்வெர்ட் பண்ணிட்டாரு. ஏறத்தாழ 70 பந்துல வந்துட்டு இரட்டை சதம் அடிச்சு ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருக்காருங்க. 20 ஓவர் போட்டியில் 200 ரன் அடிக்கிறதே மிகப்பெரிய கடினம். பட் இவர் ஒத்தால் வந்துட்டு 200 ரன் அடிச்சிருக்காரு. இங்கிட்டு மாட்டினா சீவலு, அங்கிட்டு மாட்டினா செதறலு, அங்கிட்டு செதறதெங்க மாதிரி உடச்சி எறிஞ்சிட்டார் என்றே சொல்லலாம். rinku singh ரெண்டு பேருமே அவங்களுக்கு ஒரு நல்ல நாள் என்றே சொல்லாங்க. வேற லெவல்ல வந்துட்டு வெளுத்து எடுத்துட்டாங்க. இங்கிட்டு மாட்டினாலும் சிக்ஸரு, அங்கிட்டு மாட்டினாலும் சிக்ஸரு. ரிங்கு வந்துட்டு பிச்சு எடுத்துட்டாருங்க. அண்ட் பங்களாதேஷ் பவுலர்ஸ்க்கு வந்துட்டு ஒரு மிகப்பெரிய சங்கு தான் சக்கட்டா ப்ளே பண்ணிட்டாரு. அவருமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா 16 சிக்ஸர் அண்டு 13 பவுண்டரி 170 ரன் அடிச்சாருங்க. டெஃபினட்டா விட்டிருந்தா இரட்டை சதம் அடிச்சிருப்பாப்ல. பயிற்சி ஆட்டம் என்பதால் ரிட்டையர் கட் ஆயிட்டாரு. இந்திய டீம் ஸ்கோர் வந்துட்டு 446 ரன் வந்துட்டு இலக்கை செட் பண்ணியிருந்தாங்க.
இதற்கெல்லாம் காரணம் வந்துட்டு மிகவும் பொட்டி கிரவுண்டு, ஓகேவா? அப்போ நெட் சேஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அண்டு நட்டு வேற லெவலில் பந்து வீசி கொண்டு இருக்கிறார் என்று சொல்லலாம். இனிமேல் T20 format Bumrah and நட்டு இவங்க காம்போ தான் பயணிக்க போதுங்க. ஒரு 4 விக்கெட் எடுத்தார் அவர். அந்த 4 விக்கெட் எடுக்கலன்னா பங்களாதேஷ் வந்துட்டு ஒரு 300 ரன் அடிக்கிருப்பாங்க. பொட்டி கிரவுண்ட் என்பதால் அவங்களும் வீசு வீசுன்னு வீசினாங்க. பட் நடராஜன் 4 விக்கெட் எடுக்க மற்ற பவுலர்ஸ்லாம் டக்கு டக்குன்னு விக்கெட் எடுக்க சீரான இடைவெளியில் 209க்கு அவங்களுக்கு சோழி முடிஞ்சது என்று சொல்லாங்க பங்களாதேஷுக்கு. இப்படி ஒரு மேட்செல்லாம் வந்துட்டு நம்ம ஹிஸ்டரியில் நம்ம இருக்கிறவரை பார்க்க முடியுமாங்கிறது ஒரு மிகப்பெரிய கடினங்க. அப்படி ஒரு இன்னிங்ஸை தான் டுபே அண்ட் rinku singh வெளிப்படுத்தியிருக்காங்க என்றே சொல்லலாம்.